பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ரொம்ப நல்லவராக இருக்கிறபடினால ஒவ்வொரு நாளும் நம்ம தேவைகளை வார்த்தைகளின் மூலமாக சந்தித்து வர்ற ஆறுதல் கொடுக்கிறாரு. ஆறுதல் மட்டும் இல்லை, பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளை கற்றுக் கொடுத்து வருகிறார். வார்த்தையிலிருந்து எப்படி நம்ம தப்பித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுகிற போக்கை நமக்கு உண்டு பண்ணுகிற தேவனாயிருக்கிறார் பாருங்க. கடந்த நாள்லையும் கூட ஆரோக்கிய ஜோதி சகோதரியினுடைய சாட்சியை கேட்டோம். அநேகருக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணீங்க. அநேகர் கண்ணீரோடு இந்த சாட்சியை கேட்டிருக்காங்க. கர்த்தர் இன்றைக்கும் நம்ம மத்தியில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவனாயிருக்கிறார். ஒரே ஒரு காரியம் ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறது அந்த விசுவாசம் மாத்திரம்தான். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அதனால அந்த ஆண்டவர் விரும்புகிற அந்த விசுவாசத்தை நாம் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவர் கேட்கறது கடுகளவு தான். எவ்வளோ குறைவுன்னு பாருங்க. ஒரு பூசணிக்காய் அளவுக்கு அப்படின்னா அது நம்மளுக்கு கஷ்டமா இருந்திருக்கும். ஆண்டவர் இது ரொம்ப கடினம் விசுவாசத்தை கற்றுக்கொள்றதுன்னு, கடுகளவு போதும், அந்த விசுவாசம் உங்களுக்கு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மகா பெரிய சத்தியங்களை அந்த கடுகளவு விசுவாசத்துக்குள்ள வச்சுட்டாரு பாருங்க. அப்ப அதை விசுவாசிக்கிறது நமக்கு எவ்வளோ எளிது பாருங்க. நம்ம கற்றுக்கொள்ளும் பொழுது ஈஸியா வந்துடும். ஒரே ஒரு காரியம், வார்த்தைகளை வாய் விட்டு நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். வாயை திறந்து கர்த்தருடைய வார்த்தைகளை பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த விசுவாசம் நம்மளுக்குள்ள அது ஜெனரேட் ஆகிட்டே இருக்கும் பாருங்க. கர்த்தர் ரொம்ப நல்லவர் பிரியமானவர்களே. இன்றைக்கும் கூட நம்ம கொஞ்ச நாளைக்கு இந்த கடன்ல இருந்து வெளியே வர்ற வரைக்கும் எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டே தான் இருக்கு ஒவ்வொரு இடத்துல இருந்தும். இந்த கடன்கள்னால ஜனங்க கஷ்டப்படுறது எப்படி ப்ராக்டிக்கலா அதுல இருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறாங்க, கண்ணீர் விடுறாங்க, செத்தே போயிடலாம் போல இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் அனுப்புகிற வார்த்தையா எப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர் அனுப்புறாருன்னு பாருங்க. சங்கீதம் 124, சங்கீதம் 124 பாருங்க, 4வது வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி கொந்தளிக்கும் ஜலங்கள் நமது ஆத்துமாவின் மேல் புரண்டு போயிருக்கும் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்வதாக. கடங்காரங்க இன்னைக்கு இப்படிதான் நம்ம மேல வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது பாருங்க, நம்மை அவர்கள், 6வது வசனம், நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அவங்க பற்களுக்கெல்லாம் ஆண்டவர் நம்மளை இரையாக கொடுக்கல. அதுக்காக ஆண்டவருக்கு நம்ம என்ன சொல்லணும்? நன்றி சொல்லணும் பாருங்க.
எப்படி நம்ம இந்த விசுவாசத்துல வல்லவர்களாக முடியும்? இப்படிப்பட்ட கடன்கிற சூழ்நிலையிலிருந்து நம்ம எப்படி வெளியே வர முடியும் அப்படின்னா வார்த்தைகளை சொல்லி தான் வெளியே வரணும். நம்ம வார்த்தைகளை விசுவாசத்தோட அதிகாரத்தோடு எந்த பிரச்சனையானாலும் சரி, கடனுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் நீங்க வெளியே வர்றதுக்கு வார்த்தைகளை எடுத்து பேசணும். எடுத்து பேசும்பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுது. அவரை மகிமைப்படுத்தி தான் நம்ம விசுவாசத்தில் வல்லவர்களாக முடியும். எப்படி விசுவாசத்துல வல்லவர்களாக முடியும்? தேவனை மகிமைப்படுத்தி. ரோமர் 4வது அதிகாரம் 21வது வசனத்துல அதை தான் நம்ம படிக்கிறோம். ஆபிரகாமுக்கு 100 வயது, அதாவது 99 வயது வரைக்கும் பிள்ளை இல்லை. அப்போ ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறாரு, நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. அப்ப இந்த ஆபிரகாம் என்ன பண்ணாரு? வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மை உள்ளவர் என்று எண்ணி, அந்த வார்த்தையை நம்ம படிப்போம். 21வது வசனம், ரோமர் 4:21, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி. அந்த வார்த்தையை நான் முதவே சொல்லியிருக்கிறேன், நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். எப்படி நம்ம விசுவாசத்துல வல்லவர்களாக முடியும்னா ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது மாத்திரம்தான். பாருங்க, இந்த ஆரோக்கிய ஜோதி சகோதரி நான் அவங்க வீட்டுக்கு போயிருக்கும் போது நான் பார்த்த ஒவ்வொரு காரியத்திலையும் அவங்க தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தாங்க. சகோதரி, திரும்பவுமா உங்களுக்கு நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன், இன்னும் அதிகமாக நீங்க தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருங்க. உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்க அழகா வெளியே வர்றதை பாப்பீங்க. கர்த்தரை மகிமைப்படுத்துறது ஒண்ணுதான் ஒரே வழி நம்ம பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு. பிரியமானவர்களே, அற்புதமான வழி பாருங்க. அதே மாதிரி இன்னொரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எனக்காக நீங்க வீடியோல அப்படியே ஓப்பனா ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தீங்க. ஹேனா ஜோசப் சகோதரி, கர்த்தர் உங்களுடைய மறைமுகமான விண்ணப்பங்களை உங்களுக்காக இன்னைக்கு காலையில நான் ஜெபிக்கும் போது கர்த்தர் அனுப்பின வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க மறைமுகமாய் அவருடைய சமூகத்துல அழுது கொண்டிருக்கீங்க. உங்களுடைய இருதயத்தின் பிரச்சனைகளை நீங்க வெளியே சொல்லாம அழுது கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் சொன்ன காரியம் என்னன்னா, நீங்க அந்தரங்கத்துல அழுது கொண்டிருக்கிற காரியங்களுக்கு தேவன் வெளியரங்கமாய் பதில் தருவேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் பார்க்கும்படியாக கர்த்தர் பதில் தர போறாரு. உங்களுக்கான வார்த்தை யாத்திராகமம் 34:10, இதோ நான் உன்னோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை நான் உன் நடுவுல செய்வேன், நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லாரும் உங்க கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தர் உங்களுக்கு செய்யற காரியத்தை பார்ப்பாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் உங்க மூலமாக. சந்தோஷமா இருங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில ருசித்து பாருங்க. கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர் பாருங்க. அப்ப எப்படி நம்ம விசுவாசத்தில் வல்லவர்களாக முடியும்?
தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது நாம் விசுவாசத்தில் வல்லவர்களாக முடியும். ஆபிரகாம் அப்படிதான் செய்தாரு. நம்மளும் இன்னைக்கு அதை தான் செய்யணும். என்னுடைய கஷ்டம், என்னுடைய போராட்டங்களை குறித்து நான் உட்கார்ந்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்காதபடி கர்த்தர் எவ்வளோ நல்லவர் என்பதை நான் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிறவளா இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, பாருங்க, நம்ம கடந்த நாள்லையும் கூட 1 சாமுவேல் 17 தாவீது எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசினார். இந்த யுத்தம் கர்த்தருடையதுன்னு சொல்லி ஒரு சின்ன கல்லை எடுத்துக்கிட்டு போய் அவ்வளோ பெரிய ஆளை ஒண்ணுமில்லாம பண்ணிட்டாரு கோலியாத்த. கர்த்தர் ஒரு சின்ன பையன், 16 வயசு பையன். திரும்பவுமா அதே வசனத்தை நான் இன்றைக்கு வேறு விதமா சொல்ல போறேன் பாருங்க. 1 சாமுவேல் 17வது அதிகாரம், 1 சாமுவேல் 17 திரும்பவுமா அதே வசனத்தை நம்ம பார்ப்போம் பாருங்க. 32வது வசனம், தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன் என்றான். ஒரு சின்ன ஆடு மேய்க்கிறவன் தாவீது, ஆடு மேய்க்கிறவன் தாவீது சவுல் ராஜா கிட்ட போய் பேசுறான். எந்த ஆடு மேய்ப்பன் சொல்றதையாவது ராஜா கேட்பாங்களா? நினைச்சு பாருங்க. ஆனா இந்த இடத்துல ராஜா கேக்குறாரு. அது என்னன்னா கர்த்தருடைய தயவு பாருங்க. இன்றைக்கு முக்கியமான வசனத்தை பார்ப்போம். 35வது வசனம் தான் இன்றைக்கு நமக்கு சத்தியம். 35வது வசனம் என்ன? சங்கீதம் 124 மொதவே வாசித்தேன். நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொன்னேன். எப்படி அவங்க பற்களுக்கு நம்ம இரையாகாம இருக்க முடியும்? நம்மளுக்கு கடன் கொடுத்தவர்கள் நம்மளை தொடர்ந்து வரும்போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் சொல்லி இந்த காரியங்கள்ல இருந்து நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். நம்ம இதிலிருந்து வெளியே வரணும் பாருங்க. அன்னைக்கு தாவீது என்ன பண்ணான்னு பாருங்க. 34வது வசனம், 35வது வசனம், 1 சாமுவேல் 17:35. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என் மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். பாருங்க, ஒரு முறை சிங்கமும் கரடியும் வந்ததுன்னு நம்ம படிச்சோமே. அப்ப அந்த சிங்கமும் கரடி வாய்க்குள்ள இந்த ஆடு போய் மாட்டிக்கிச்சு. எப்படி நம்ம கடங்காரங்க வாய்க்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோமோ அந்த மாதிரி இந்த தாவீதினுடைய ஆடு போய் சிங்கத்து வாய்க்குள்ள மாட்டிக்கிச்சு. இந்த தாவீது என்ன பண்ணா, வாய்க்குள்ள போய் கைய விட்டு ஆட்டை அழகா வெளியெடுத்தான் பாருங்க. இன்றைக்கு நம்ம இப்படிப்பட்ட காரியத்தை தான் செய்யணும் பிரியமானவர்களே. ஆண்டவர் ஐடியா கொடுக்குறாரு பாருங்க. அந்த பற்களுக்கு நடுவுல மாட்டிக்கொண்டிருக்கிறோம். அந்த கடன்கிற பற்களுக்கு நடுவுல இரையாகாம இருக்கிறது கர்த்தருடைய கிருபை. அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கான முக்கியமான வசனம் உபாகமம் 28 இருக்குது பாருங்க. உபாகமம் 28 இருக்கிற வசனத்தை, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்ன்ற வசனத்தை தினமும் நீங்க இடைவிடாமல் இரவும் பகலும் இந்த வசனத்தை சொல்லி கொண்டே இருங்க. 28:12 பாருங்க, ரொம்ப முக்கியமான வசனம்.
28 உபாகமம் 28:12, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும். எப்படி நம்ம அந்த பற்களுக்குள்ள மாட்டிட்டு இருக்கிற அந்த கடன்கிற இதுக்குள்ள நம்ம மாட்டிட்டு இருக்கிறோம், அதுக்குள்ள இருந்து எப்படி வெளியே வர முடியும்? உன் தேசத்துல ஏற்ற காலத்துல உங்க தேசத்துல மழை பெய்யும். சொல்லுங்க, ஏற்ற காலத்தில் என் தேசத்தில் மழை பெய்யும். நான் கையிட்டு செய்கிற வேலையில கர்த்தர் ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் கட்டளையிடுவார். அடுத்தது பாருங்க, கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறப்பார். நீங்க அவர் மேல நம்பிக்கையா இருக்கும்போது, அவரை மகிமைப்படுத்தும் பொழுது, அவரை துதித்து அவரையே நீங்க நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறப்பார். பாருங்க, ரொம்ப குறைவான பணம் தான் எங்க கையில இருக்குது, இவ்வளோ கடன்களை நாங்க எப்படி கட்ட முடியும், எப்படி இந்த மாசத்தை ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லி கலங்கி தவித்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்ற, கர்த்தர் உங்களுக்காக தம்முடைய வானத்தை திறப்பார். அவர் மேல நம்பிக்கையா இருந்து, கர்த்தாவே என் கையின் பிரயாசங்களை நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. என் தேசத்துல ஏற்ற காலத்துல மழை பெய்யும் அப்படிங்கிறத விசுவாசத்தோட அறிக்கை பண்ணிக்கிட்டே இருங்க, நிச்சயமாய் மழை பெய்யும். அடுத்தது பாருங்க, ரொம்ப முக்கியமான வசனம், நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாயின்னு சொல்லியிருக்கீங்க, நீயும் கடன் வாங்காதிருப்பாய். இப்ப நான் இவ்வளோ கடனை வாங்கி வச்சுட்டேனே, இவ்வளோ கடன் இருக்கே, கலங்காதீங்க. இதை குறித்து உங்களுடைய இருதயம் கலங்க வேண்டாம். தாவீது இதை தான் சவுல்கிட்ட சொன்னான், இந்த கோலியாத்தை குறிச்சு நீங்க யாரும் உங்க இருதயம் கலங்க வேண்டாம். விசுவாச வார்த்தைகள் தான் அப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களையும் சவுலையும் அன்னைக்கு காப்பாற்றியது கோலியாத்துக்கிட்ட இருந்து. கோலியாத்துன்ற ஒரு பெரிய கடனுக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கிற எல்லாரையும் பார்த்து பேசுறேன். கோலியாத்துங்கிற பெரிய பிரச்சனைக்கு நடுவுல இருக்கிற உங்களை பார்த்து பேசுறேன். இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை கிடையாது. கோலியாத்தை விட மகா பெரிய தேவன் உங்களோடு என்னோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, எவ்வளோ நல்ல கர்த்தர் பாருங்க. அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அவருடைய கிருபையின் மேல, அவருடைய அன்பின் மேல நம்பிக்கை வைங்க. அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்களை அவங்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாது இருக்கிறார். கர்த்தர் எவ்வளோ நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது பிரியமானவர்களே. அதனால இப்படிப்பட்ட வார்த்தைகளை உங்க வீடுகள்ல நீங்க ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் தியானம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா இப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலைகள்ல இருந்து எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, அதற்கான வசனங்களை தேடி கண்டுபிடிங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அந்த அநேக டாபிக்ஸை நான் பேசியிருக்கிறேன். உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கான பதில் அதுல நான் கொடுத்துருக்கிறேன் பாருங்க, பேசியிருக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு 4-5 டாபிக்ஸாவது கேளுங்க. ஒரு 10-10 நிமிஷம் 12 நிமிஷம் அப்படிதான் இருக்கும். அதில் சொல்லப்பட்ட வசனங்களை எல்லாம் எடுத்து இரவும் பகலும் நீங்க தியானம் பண்ணுங்க. உங்க குடும்ப ஜெப நேரத்துல இந்த வார்த்தைகளை நீங்க யூஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது நிச்சயமாக உங்க பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளியே வருவீங்க. சீக்கிரம் உங்க கடன் ஒன்றுமில்லாமல் போகும். எப்படின்னா கர்த்தர் உங்க குடும்பங்கள் மத்தியில அவர் தம்முடைய நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறப்பேன்னு சொல்லி இன்னைக்கு வார்த்தை அனுப்புனாரு பாருங்க.
அதனால நம்ம யாரும் கடனை நினைச்சு போய் நம்ம உயிரை மாய்த்துக்கணும்னு சொல்லி அவசியமே கிடையாது. நாம் வாழ்ந்து காட்டணும். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்னு சொல்லி 1 யோவான் பாருங்க, 1 யோவான் 5வது அதிகாரம் 4வது வசனம், 1 யோவான் 5:4. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வசனம், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உலகத்தையே ஜெயிப்பீங்க இந்த கடுகளவு விசுவாசத்தை கொண்டு. பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் மகாபெரிய தேவன் உங்களோடு என்னோடு கூட இருக்கிறார். நாம் தேவனால் பிறந்தவர்கள். தேவனால் பிறந்ததெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கர்த்தர் நல்லவர். அவரை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.